சற்று முன் evks Elangovan உடல்நிலை கவலைக்கிடம், அவசர அவசரமாக மருத்துவமனை விரைந்தார் Stalin, அதிர்ச்சியில் திமுகவினர். அதாவது காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான evks Elangovan உடல்நலக்குறைவு காரணமாக சென்னை கிண்டியில் உள்ள மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் தற்போது சிகிச்சை பெற்று வரும் நிலையில்தான் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் evks இளங்கோவனை மருத்துவமனையில் நேரில் சந்தித்து உடல்நலம் குறித்து கேட்டு விசாரித்தார். அந்த வகையில் அவருக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சைகள் குறித்தும் மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார். அப்போது அமைச்சர் மா. சுப்பிரமணியன், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் selvaperunthagai ஆகியோர் உடன் இருந்தனர். அதற்கு பிறகு மருத்துவமனை வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய selvaperunthagai அவர்கள், evks Elangovan MIOT மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவரது உடல்நிலை நேற்று சற்று பின்னடைவு ஏற்பட்டது. இப்போது தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. முதலமைச்சரும் நானும் நேரில் சென்று பார்த்தோம். மேலும் தீவிர சிகிச்சையில் என்னென்ன மருத்துவ உதவிகள் அளிக்கப்படுமோ அதை அனைத்துமே மியாட் மருத்துவமனை சிறப்பாக அளித்து வருகிறது. இளங்கோவன் மீண்டும் குணமடைந்து வந்து வரும் 9ஆம் தேதி சட்டமன்றத்தில் அவர் குரல் ஒலிக்கும். அவர் குரலை கேட்க தமிழக மக்கள் ஆவலோடு உள்ளார்கள். மீண்டும் மக்கள் பணிக்கு evks Elangovan திரும்புவார் என்று கூறினார் selvaperunthagai. இந்த நிலையில்தான் selvaperunthagai இப்படி கூறினாலும் கடந்த சில மாதங்களாகவே evks Elangovan உடல்நிலை மிகவும் மோசமடைந்து வருவதாகவும் அடிக்கடி அவர் மருத்துவ உதவியை நாடி வருவதாகவும் சொல்லப்பட்டு வந்தது. இதற்கேற்றால் போல்தான் கடந்த 2 மாதத்திற்கு முன்பு கூட அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று பிறகு குணமடைந்து வீடு திரும்பினார். தற்போது மீண்டும் சிகிச்சைக்காக evks Elangovan அனுமதிக்கப்பட்டிருப்பதால் திமுகவினரும் காங்கிரஸ் கட்சியினரும் பதட்டமடைந்தார்கள். உடல்நிலை சற்று பின்னடைவு ஏற்பட்டதை அடுத்து முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. உடனே தன்னுடைய நிகழ்ச்சிகளை ரத்து செய்து அவசர அவசரமாக முதலமைச்சர் Stalin அவர்கள் மருத்துவமனை விரைந்து வந்து இளங்கோவனை நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். இது சற்று திமுகவினரையும் காங்கிரஸ் கட்சியினரையும் பதட்டத்தை ஏற்படுத்தியது. குறிப்பாக selvaperunthagai அவர்கள் நேற்று வேறு எங்கேயும் செல்லாமல் மருத்துவமனையிலேயே வெகு நேரமாக அவர் இருந்ததாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இதன் காரணமாகவே அவருடைய தொண்டர்களும் ஆதரவாளர்களும் பதட்டமடைந்து வருவதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது.